தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் கேட்கவிருப்பது உயிரியல் முறை நோய் கட்டுப்பாட்டில் பேசில்லஸ் சப்டிலிஸ் சிறப்புகளும் நோய் மேலாண்மை முறைகளும். சிறப்பியல்புகள்: பேசில்லஸ் சப்டிலிஸ் பாக்டீரியம் உயிர் எதிர்ப்பொருளை சுரப்பதுடன் நைட்ரஜன் என்ற தாதுப்பொருளை நிலைநிறுத்துவதால் பயிர் நோயை கட்டுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது வேரைச் சுற்றியும் வேரின் உள்ளும் வாழ்ந்து உயிர் எதிர்ப்பொருட்களை சுரப்பதுடன் மற்ற நோய் காரணிகளுடன் போட்டியிட்டு அதற்கு தேவையான நுண்ணூட்டத்தையும் குறைக்கிறது. இது வெவ்வேறு வகையான உயிர் எதிர்ப்பொருட்களான சர்பாக்டின், ஆந்த்ரோபாக்டினை உற்பத்தி செய்வதால் நோயை அதிகளவில் கட்டுப்படுத்துகிறது. பேசில்லஸ் என்ற வேரினுள் வாழும் பாக்டீரியா பயிர் வளர்ச்சி ஹார்மோன்களான ஜிப்ரலின், சைட்டோகைனின் மற்றும் இண்டோல் அசிட்டிக் அமிலம் அதிக அளவில் சுரக்க வழிவகை செய்கிறது. மேலும் பேசில்லஸ் வகை பாக்டீரியம் தாவரத்தினுள் வாழும் தன்மையை பெற்றிருப்பதால் வாடல் நோயை தோற்றுவிக்கும், நீர் கடத்தும் திசுவை தாக்கும் நோய் காரணிகளை நன்றாக கட்டுப்படுத்துகிறது. இந்த தாவரத்தினுள் வாழும் பாக்டீரியத்தை கொண்டு மண்ணில் வாழும் நோய் காரணிகளான ரைசோக்டோனியா, பித்தியம், ஃபிசேரியம் போன்ற வேரழுகல் மற்றும் வாடல் நோயை உண்டு பண்ணும் பூஞ்சான கொல் காரணிகளை வெகுவாக கட்டுப்படுத்தலாம். பயன்படுத்தும் முறை: நெல் விதை நேர்த்தி 1 கிலோ விதைக்கு 10 கிராம் பேசில்லஸ் சப்டிலிஸ் என்ற விகிதத்தில் கலந்து தேவையான தண்ணீரில் இரவு முழுவதும் ஊற வைத்து பின்னர் தண்ணீரை வடித்து நாற்றங்காலில் தூவ வேண்டும். நாற்று நனைத்தல்: பேசில்லஸ் சப்டிலிஸ் 2.5 கிலோவை 25 சதுர மீட்டர் நாற்றங்காலில் உள்ள தண்ணீரில் கலந்து பின்னர் ஒரு ஹெக்டருக்கு தேவையான நாற்றுக்களை குறைந்தது அரை மணி நேரம் ஊற வைத்து நட வேண்டும். நீண்ட நேரம் ஊற வைப்பதால் அதன் செயல்திறன் கூடுகிறது. வயலில் இடுதல்: நாற்று நட்ட 30 நாட்கள் கழித்து ஒரு ஹெக்டருக்கு 2.5 கிலோ பேசில்லஸ் சப்டிலிஸ் என்ற உயிரியல் காரணியை 50 கிலோ நன்கு மக்கிய சாண எரு அல்லது மணலுடன் கலந்து இட வேண்டும். தெளிப்பு முறை: பேசில்லஸ் சப்டிலிஸ் கலவையை 5 கிராம் பர் லிட்டர் நீர் என்ற அளவில் நடவுக்கு பின்னர் 45 நாட்கள் கழித்து நோய்களின் தீவிரத்தை பொறுத்து 10 நாட்கள் இடைவெளியில் 3 முறை தெளிக்கவும். தென்னை தோட்டத்தில் இடுதல்: ஒரு தென்னைக்கு 5 கிலோ நன்கு மக்கிய தொழு உரத்துடன்.